வணக்கம். விடுதலை இந்த ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதுவும் சும்மா இல்ல, ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு Thirukkural ல. இன்னைக்கு அந்த ரகசியத்தை நாம சேர்ந்து திறக்க போறோம். வாங்க, அந்த குறளோட ஆழத்துக்குள்ள ஒரு பயணம் போகலாம். யோசிச்சு பாருங்க, நாம எல்லாருமே நமக்கு தெரியாமலேயே ஒரு வலையில மாட்டியிருக்கோம். அதுக்கு பேருதான் கர்ம வலை. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நாம நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, ரெண்டுமே இந்த வலையோட நூல்தான். ஆமா, புண்ணியமும் நம்மள கட்டி போடும், பாவமும் கட்டி போடும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த வலைய அறுத்துட்டு வெளிய வரத்துக்கு ஒரு ரகசிய வழி இருக்கு. அந்த வழி எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? அது வேற எங்கேயும் இல்ல, இந்த Thirukkural ல தான் இருக்கு. Thiruvalluvar சொன்ன இந்த ரெண்டே வரியில தான் அந்த விடுதலைக்கான சாவி ஒளிஞ்சிருக்கு. ஆனா இத சும்மா படிச்சா மட்டும் புரியாது. அதனால இதோட ஆழத்தை புரிஞ்சுக்க வாங்க நம்ம ஒரு கதைக்குள்ள போலாம். சரி, நம்ம கதையோட ஹீரோ பேர் மணிகண்டன். ரொம்ப சாதாரணமான ஒரு ஆள். அவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிறது ஒரு கணக்கு நோட்டு மாதிரி. நல்லது செஞ்சா புண்ணியம்னு வரவு வச்சுக்குவார், தப்பு செஞ்சா பாவம்னு செலவு கணக்குல எழுதுவார். இவ்ளோதான் அவரோட சிம்பிளான பிலாசபி. அப்போ மணிகண்டனோட உலகம் ரெண்டே ரெண்டு விஷயத்துல தான் இயங்குது. ஒன்னு, நல்லது செஞ்சா நல்லது நடக்குங்கிற எதிர்பார்ப்பு. இன்னொன்னு, தப்பு செஞ்சா தண்டனை கிடைச்சிடுவோமோங்கிற பயம். அவர் செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலையும் ஒன்னு இந்த எதிர்பார்ப்பு இருக்கும், இல்லனா இந்த பயம் இருக்கும். இதனாலேயே அவர் வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லாம எப்பவும் ஒரு வித டென்ஷனோடயே போயிட்டு இருந்துச்சு. சரி, இப்போ ஒரு கேள்வி. இரும்பு கோட்டை மாதிரி அவர் நம்பிட்டு இருந்த இந்த சிஸ்டம் திடீர்னு ஒரு நாள் நொறுங்கி விழுந்தா என்ன ஆகும்? அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய புயல் அடிச்சா இந்த நம்பிக்கையெல்லாம் அவர் காப்பாத்துமா? என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? வாங்க.
அந்த புயல் வந்துச்சே, அவர் கணக்கு நோட்ல அவ்ளோ புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தாரு. ஆனா அதுக்கெல்லாம் பலனா கிடைச்சது என்ன தெரியுமா? அவரோட அம்மாக்கு ஒரு கொடிய நோய் வந்துடுச்சு. அந்த நிமிஷமே அவர் நம்பின அந்த உலகம் மொத்தம் உடைஞ்சு சுக்குநூறா போயிடுச்சு.
அவர் மனசுக்குள்ளே ஒரே கேள்விதான், நான் இவ்ளோ நல்லது செஞ்சேனே, எனக்கு ஏன் இப்படி நடக்குது? கடவுள் ஏன் என்ன தண்டிக்கிறாருன்னு புலம்ப ஆரம்பிச்சாரு. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் நம்புனது தப்பா போச்சேன்னு கடவுளே தன்னை கைவிட்டுட்டதா நினைச்சு அழுதாரு.
இப்படி விரக்தியோட உச்சத்துல ஒரு கோயில் படியில உட்கார்ந்திருக்கார் மணிகண்டன். அப்போ அங்க ஒரு பெரியவர் வர்றாரு. அவர் சொன்ன ஒரு வரி மணிகண்டன் இதயத்துல இடி மாறி இறங்குச்சு. தம்பி, நீ கடவுள் மேல வச்சிருக்கிறது பக்தி இல்ல, அது ஒரு வியாபாரம், ஒரு கர்ம டிரான்சாக்ஷன்னு சொன்னாரு. இங்கதான் கதையே மாறுது.
அந்த பெரியவர் இன்னும் விளக்கமா சொன்னாரு, உண்மையான பக்தினா என்ன தெரியுமா? நாம செய்யற செயலுக்கு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறது தான். கடவுள்கிட்ட போய் பேரம் பேசுறது பக்தி இல்ல, கடவுளோட இயல்பு புரிஞ்சுக்கிறது தான் பக்தி. அப்படி நீ புரிஞ்சுக்கிட்டனா இந்த நல்லது கெட்டதுங்கிற கணக்கையே நீ தாண்டி போயிடுவ அப்படின்னு சொன்னாரு.
அந்த பெரியவர் சொன்ன வார்த்தைகள் மணிகண்டனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க ஆரம்பிச்சது. அவரோட மனசுக்குள்ள ஒரு புது வழி திறந்த மாதிரி இருந்துச்சு.
அவரோட மாற்றம் வெளியில இல்ல, உள்ள இருந்து ஆரம்பிச்சது. முதல்ல அவரோட பிரார்த்தனையே மாறிடுச்சு. முன்னாடி கடவுளே எனக்கு இத கொடு அதை கொடுன்னு கேட்டவர் இப்போ கடவுளே என்ன ஒரு நல்ல மனுஷனா மாத்துன்னு கேட்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் எந்த பலனையும் எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு உதவ ஆரம்பிச்சாரு. பயம் இல்லாம சாமி கும்பிட்டாரு. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில இழப்புகள் வந்தப்போ அதை பார்த்து உடைஞ்சு போகாம அதை ஏத்துக்க கத்துக்கிட்டாரு.
இங்கேதான் அசலான அதிசயம் நடக்குது. நல்ல கவனிங்க. வெளியில எதுவுமே மாறல. அவரோட அம்மாவுக்கு உடம்பு சரியாகல. ஆனா மணிகண்டன் மனசளவுல முழுசா மாறிட்டாரு. அவருக்குள்ள ஒரு புதுவிதமான அமைதியும் எதாலையும் அசைக்க முடியாத ஒரு தைரியமும் வந்துச்சு.
இதுதான் உண்மையான மிராக்கிள். பாருங்க, வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றது நிக்கல, ஆனா அந்த பிரச்சனைகளால வர்ற வலி, அந்த துன்பம் அவரை விட்டு போயிடுச்சு. இதுக்கு பேருதான் கர்ம வலையிலிருந்து உண்மையா விடுதலை ஆகிறது.
சரி, இப்போ மணிகண்டனோட கதைய மனசுல வச்சுக்கிட்டு நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம், அந்த Thirukkural க்கு. இப்ப பாருங்க, அதோட உண்மையான ஆழமான அர்த்தம் நமக்கு எவ்ளோ தெளிவா புரிய போகுதுன்னு.
அந்த குறளோட அர்த்தம் இதுதான். யார் ஒருத்தர் கடவுளோட உண்மையான இயல்ப புரிஞ்சுக்கிட்டு அவரோட புகழ போற்றி வாழறாங்களோ அவங்கள நம்ம மணிகண்டன் மாதிரி புண்ணியம் பாவம்னு சொல்ற இந்த ரெண்டு வினைகளுமே ஒன்னும் பண்ணாது. அதாவது அந்த கர்ம வலை அவங்கள கட்டவே கட்டாது.
அப்போ கடைசியா இந்த குறள் நமக்கு சொல்ற அந்த பெரிய ரகசியம் என்னன்னா, நீங்க கடவுள்கிட்ட வியாபாரம் பண்ணீங்கன்னா கர்மா உங்களை கட்டி போடும். ஆனா நீங்க கடவுளை உணர்ந்து வாழ்ந்தீங்கன்னா கர்மா உங்க முன்னாடி வந்து மண்டியிடும். நீங்க கர்மாவை கட்டுப்படுத்துவீங்க. இப்போ சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு. இதுதான் உண்மையான விடுதலை.